Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம அந்த வகையில் இன்றைக்கி மதுரையில் ரெண்டாவது நாள். இன்றைக்கி நம்ம வந்து முருகன் இட்லி கடையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நேரம் எங்கே வந்திருக்கோம்னா திருமோகூர் வந்திருக்கோம். திருமோகூரில் இருக்கக்கூடிய காளமேக பெருமாள் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு இந்த கோவிலை தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோவிலோட சிறப்புகள், இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு, இந்த கோவில் எப்போ நட திறக்கிறாங்க, எப்போ நட சாத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த விஷயங்களை நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம போய் நம்ம சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். கோவிலுடைய ஆர்ட்டு அங்கே இருக்குது, அது வழியாக நம்ம உள்ளே வரலாம். இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருடன். உங்களுக்கு பின்னாடி பக்கம் இந்த சூரியன் இருக்கிறதால எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் வந்து பெருமாளை வந்து அப்படியே கையில் அப்படியே கருட வாகனத்தில் பெருமாள் வர மாதிரி இருக்குது. அதோடைய மண்டபம் இது. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ இந்த கோவில் கூட நம்ம போகலாம். காளமேக பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலுடைய நம்ம போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன சொல்கிறேன். உள்ளுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்க அனுமதி கொடுத்தாங்கன்னா அந்த உள்ள பிரகாரத்தை சுற்றி எடுக்கலாம். வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காளமேக பெருமாளை உள்ளே சென்று ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இந்த காளமேக பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி ஆறாவது திவ்ய தேசமாக கருதப்படுது. இந்த கா இந்த பெருமாள் கோவிலுடைய நடைத்திறப்புன்னு பார்க்குறச்சு காலையில் ஏழு மணிக்கு நட திறந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் கோவில் நட திறந்திருக்கும். திரும்ப மீண்டும் மாலை வந்து பார்த்திங்கன்னா நான்கு மணி அளவில் கோவில் நட திறக்கப்பட்டு மா இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி அளவில் வந்து கோவில் நட சாத்தப்படுது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மறக்காமல் அந்த கோவிலுக்கு வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த திருமோகூர் இருக்கக்கூடிய இந்த தெப்ப குளத்தில் தான் நம்ம வந்து நிற்கிற நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு அற்புதமான ஒரு குளம் இது. இதில் வந்து தாமரைகள் ரொம்ப அழகாக வந்து வளர்ந்து நமக்கு சூப்பராகவே கண்ணுக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இது இதுலேயும் ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த குளத்து ஓரமாக பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டில்ஸ் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அது தயவுசெய்து இது மாதிரி பண்ணாதீங்க. நம்ம தான் இந்த இயற்கையை நம்ம தான் பாதுகாக்கணும். ஒரு அற்புதமான ஒரு கோவிலில் வந்துட்டு ஒரு புனிதமான இடத்துல வந்து முடிஞ்ச வரைக்கும் இதை பண்ணாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு கே தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறுன்னு பார்க்குறச்ச இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருமோகூர்ன்ற பேர் ஏன் வரந்திருக்கு அப்படி எப்படின்றத நம்ம முதல்ல பார்ப்போம். இது நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் நாற்பத்தி ஆறாவது திவ்யதேசமாக இது கருதப்படுது. இந்த கோவிலுக்கு பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா காளமேக பெருமாளாக இங்கே நமக்கு அருள் பாவிக்கிறார். இங்கு இந்த திருமோகூர் ஏன் வந்தது நான் சொன்ன சொன்னேன் இல்லையா, அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து இந்த பாற்கடலில் வந்து இந்த அமுதம் கடைஞ்சி எடுக்கிறாங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து தான் இந்த பாற்கடலை கடைஞ்சி எடுக்க முடியும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு வேலை, ஒரு நம்ம தேவர்களை மட்டுமே அதை செய்ய முடியாதுன்றதுனால அவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொன்னாங்கன்னா அமுதம் கடைஞ்சி வந்துடும் மேலே. அந்த அமுதத்தை அவங்க பருகிட்டாங்கன்னா, அதாவது இந்த ராட்சச கூட்டம் சொல்லுவாங்க இல்லையா அசுரர்கள், அவங்க அதை பருகிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு சக்தியை விட அவங்க சக்தி அதிகமாக மிஞ்சிரும், தேவர்களோட சக்தியோட அதிகமாக மிஞ்சிரும், அவங்கள்ட்ட ஜெயிக்க முடியாதுன்றதுனால இதை பெருமாள்கிட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க கூட்டம் இல்லாமல் சே சேராமல் நீங்கள் வந்து எடுக்க முடியாது, நீங்கள் போயிட்டு தாராளமாக நீங்கள் முதல்ல அமுதம் கடைஞ்சி முதல்ல மேலே வரட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி அமுதம் கடைஞ்சி மேலே வருது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விஷம் தான் வருது. அந்த விஷம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சிவபெருமான் அந்த பருகிறாரு. ஸோ அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அது அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அமுதம் மேலே வரப்போகுது. எல்லாமே ரெடியாக இருக்காங்க அசுரர்கள் எல்லாமே. அந்த அமுதத்தை தேவர்கள் கொடுக்காம நம்மளே பருகிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த சைடில் என்ன பண்ணுறாங்க, தே அசுரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மேலே ஒரு ஒரு ஆசை இருக்கிறதுனால அதை தெரிஞ்சுக்கிட்டு பெருமாள் என்ன பண்ணுறாரு, மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. மோகினி அவதாரம் எடுத்து அந்த அசுரர்களை மயக்கி அவங்கள திசை திருப்பி கொண்டு போகிறாரு. அந்த நேரத்தில் அமுதம் கைக்கு வந்துடுது. அதை வந்து தேவர்கள் அந்த ப பருகிடுறாங்க. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்ததுனால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து திருமோகூர் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா காளமேக பெருமாள் நம்ம நம்ம பார்க்க முடியும். அங்கே ஸ்ரீதேவி பூ பூதேவி எல்லாத்தோடையும் அங்கே பெருமாள் கா நம்ம அருள் பாவிக்கிறார். அதே போல் இங்கே வந்து இன்னொரு சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கராத்தாழ்வார் சக்கரத்தாழ்வார் சன்னதியுமே இருக்குது. அங்கே வந்து வேறு எங்கேயும் காணாத அளவுக்கு இங்கே சக்கரத்தாழ்வார் நீங்கள் தரிசிக்க முடியும். பதினாறு கைகள் கொண்ட சக்கரத்தாழ்வாரும் அதே போல் அந்த நரசிம்மருடைய மந்திரமும் இந்த சக்கரத்தாழ்வாரை அந்த வடிவம் அதில் அம இருக்கின்றது மிக முக்கியமான விசேஷம். அந்த இதுவும் சேர்ந்து பின்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா நரசிம்மருடைய நீங்கள் தரிசிக்க முடியும். அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்து பெருமாள் வந்து இல்லையா, இங்கே வந்து மோகனவல்லி தாயார் அப்படின்னு சொல்லி ஒரு சன்னதி இருக்குது. அதை மறக்காமல் தரிசனம் பண்ணுங்கள். ஸோ சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கொண்ட பெருமாளாக இங்கே நமக்கு பெருமாளும் காட்சியளிக்கிறாரு. ஸோ அதையும் தரிசனம் பண்ணுங்கள். தரிசனம் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு இங்கே ஒரு அற்புதமான அந்த குளம் இருக்குது. இதை பிரதட்சணம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளே போங்க. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி ஆறாவது திவ்ய தேசமாக கருதப்படுது. ஸோ இந்த கோயிலை பற்றின நேரங்கள், டைமிங் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கலாம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த vlogல பார்க்கலாம் friends. See you, bye bye.